நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, மருந்து எடுத்த உடனே 10 நாள்ல குணமாயிடணும், 15 நாள்ல குணமாயிடணும்னு நினைக்கிறோம். ஆனா நோய் நம்முடைய உடல்ல எவ்வளவு வீரியமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகளையும் மாத்தி கொடுத்து உணவியல் முறையும் மாற்றி வாழ்வியல் முறையும் மாற்றும் போது நோய்கள் மெல்ல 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 குணமாகி முழுமையா குணமாயிடும். திருப்பி வராமல் பாதுகாத்துக்கலாம். ஏன்னா நான் சாப்பிட்டு காமிச்சாதான் சுகர் உள்ள பேஷண்ட் நீங்க தைரியமா சாப்பிடுவீங்க. இது தைரியமா சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. சுகர் உள்ள பேஷண்ட்டுங்க கம்பல்சரி துவர்ப்பான உணவுகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதுக்காக கசப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கசப்பை தயவு செஞ்சு எடுத்துட வேண்டாம். கசப்பும் ஆறு சுவைகள்ல ஒன்று. ஆனா அதுவும் அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. பக்க விளைவுகள் நிறைய வந்துச்சுல்ல, இதை சாப்பிட்டு பாருங்க, பக்க விளைவுகள் வராது. எடா பண்றது, அதை கட்டுக்குள்ள கூட வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்களா, இது சாப்பிட்டு பாருங்க கட்டுக்குள்ள வந்துடும். எடா சாப்பிடுறது என்ன பண்றது, எவ்வளவு வருஷமா சாப்பிட்டேன் இது சரியாவே இல்லை, HbA1c நார்மலே ஆகலன்னு சொல்றீங்களா, இது சாப்பிட்டு பாருங்க நார்மலா வரும்.
இயற்கையே மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
நான் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். நிறைய பேர் சுகருக்கு நிறைய மருந்துகளை வந்து அறிமுகப்படுத்தினே இருக்கிறாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க, ஐயா மருந்து விலையெல்லாம் எக்கச்சக்கமா இருக்குது, எங்க வாங்கி சாப்பிட்றது, பாமர மக்கள் எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்லாம் கேட்குறாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. அற்புதமான மருந்து என்னோட குருநாதர் மூலமா வெளியே வந்தது. இது வந்து சுகர் குளிகை, அதாவது ஏஞ்சல் சுகர் குளிகை மாத்திரை, அகத்தியர் சுகர் குளிகை மாத்திரைன்னு கூட நீங்க வச்சுக்கலாம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 1, நைட் 1, அதாவது 250க்குள்ள இருக்கிறவங்க அப்படின்றவங்க காலைல 1 1 போடலாம். 250க்கு மேலே இருக்குது, இன்சுலின் போட்டுக்கிறேன், இல்லை பல வருஷமாக சுகர் இருக்குது, சுகரால் நிறைய பாதிப்புகள் இருக்குது, பாதமெல்லாம் எரியுது, கண் பார்வை மங்கலாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு காலையில் 2 உருண்டை எடுத்து வாயில் போட்டுக்கலாம், நைட்டு 2 உருண்டை எடுத்து வாயில் போட்டுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, இப்படி எடுத்து நீங்கள் கேட்கலாம், உனக்கு தான் சுகர் இல்லை தம்பி, எதுக்காக சாப்பிட்ட? அதாவது இது சாப்பிடும் போது எனக்கு சுகர் இல்லை தான், நார்மலாக தான் இருக்குது. சாப்பிடும்போது லோ சுகர் வந்தாலும் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். ஏன்னா நான் சாப்பிட்டு காமிச்சாதான் சுகர் உள்ள பேஷண்ட் நீங்கள் தைரியமாக சாப்பிடுவீங்க. இது தைரியமாக சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. ஒருவேளை இதுக்காக நீங்கள் மருந்து மாத்திரைகளை எடுக்கிறீங்க, எக்ஸாம்பிள் மெட்ஃபார்மின் முதல் கொண்டு 500 mg எடுக்கிறேன், இல்லை குளுக்கோமெட் எடுக்கிறேன் அப்படின்னாலாம் மாத்திரைகள் எடுங்க. இல்லை சித்தா ஆயுர்வேதால மருந்துகள் மாத்திரைகள் எடுக்கிறேன், சுகருக்காக பல வருஷங்கள் எடுக்கிறேன், எடுங்க. எடுத்துட்டு அதோடு சேர்த்து நான் சொன்ன இந்த குளிகையை, சுகர் குளிகையை, அகத்தியர் சுகர் குளிகை இல்லை ஏஞ்சல் அகத்தியர் சுகர் குளிகைன்னு வச்சுக்கலாம்.
காலையில் ஒன்று நைட் ஒன்று சும்மா எடுத்து வாயில போட்டு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதாங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப நிறைய சிவியராக இருக்கணும் ரெண்டு ரெண்டு எடுத்து வாயில போட்டு தண்ணி ஊற்றி உங்கள் பாடு உங்கள் வேலை செய்யுங்க. உங்கள் பாட்டு உங்கள் வேலை நீங்கள் செய்யுங்க, இது பாட்டு இதனுடைய வேலையை இது செய்யும். அதே மாதிரி போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறது, தேவையான அளவு உடற்பயிற்சி செய்யறது, பசிக்கும் போது சாப்பிட்றது, இது மாதிரியான விஷயங்களை நீங்க சரி பண்ணீங்கன்னாவே போதுமானது. முக்கியமா சுகர் உள்ள பேஷண்ட்டுங்க கம்பல்சரி துவர்ப்பான உணவுகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதுக்காக கசப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கசப்பை தயவு செஞ்சு எடுத்துட வேண்டாம். கசப்பும் ஆறு சுவைகள்ல ஒன்று. ஆனா அதுவும் அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. அதை புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவோ வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதுல நிறைய சுகர் சம்பந்தமான விஷயங்களை பத்தி பேசியிருக்கேன், மெடிசனை பத்தி பேசியிருக்கேன். ஆனா இந்த அகத்தியர் சுகர் குளிகை, அதாவது இந்த ஏஞ்சல் அகத்தியர் சுகர் குளிகையை பத்தி இது வரைக்கும் பேசுனதில்லை. ஏன்னா என் குருநாதர் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு இது கொடுத்திருக்காரு. கொடுத்த ஒருத்தர் கூட இது வரைக்கும் ஐயா நீங்க கொடுத்த மருந்து சாப்பிட்டேன், சாப்பிட்டு வேலை செய்யலன்னு சொல்லல, சாப்பிட்டு சுகர் குறையலன்னு சொல்லல, சாப்பிட்டு சுகர்னால ஏற்பட்ட பிரச்சனைகளும் சரியாகணும்னு சொல்ல. அப்போ கொடுத்த எல்லாருக்குமே இது ரிசல்ட் இருக்கு. நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, மருந்து எடுத்த உடனே 10 நாள்ல குணமாயிடணும், 15 நாள்ல குணமாயிடணும்னு நினைக்கிறோம். ஆனா நோய் நம்முடைய உடல்ல எவ்வளவு வீரியமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகளையும் மாத்தி கொடுத்து உணவியல் முறையும் மாற்றி வாழ்வியல் முறையும் மாற்றும் போது நோய்கள் மெல்ல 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 குணமாகி முழுமையா குணமாயிடும். திருப்பி வராம பாதுகாத்துக்கலாம். வராம பாதுகாக்கணும் என்ன செய்யணும்? வாழ்வியல் முறை உணவியல் முறையை மாத்தணும், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். வாழ்வியல் முறையை மாத்துங்க, உணவியல் முறையை மாத்துங்க, இயற்கையோட சேர்ந்து வாழுங்க. இதுதானே பெரிய கஷ்டமா இருக்கு. அப்ப சுகர் உள்ளவங்க எல்லாருக்குங்க, ரொம்ப பொதுவாக சொல்றேங்க, எல்லாருக்குமே நீங்க இன்சுலின் போடுங்க, மருந்து மாத்திரைகள் எடுங்க, சித்தா ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதியில் எது வேணாலும் மருந்துகள் எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா இந்த மருந்தை வந்து, அதாவது சுகர் குளிகையை வந்து, அகத்தியர் குளிகையை வந்து, இல்ல ஏஞ்சல் அகத்தியர் குளிகையை வந்து 250 பாயிண்ட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு காலையில் ஒன்று நைட் ஒன்றும், 250 பாயிண்ட் மேல இருக்கிறவங்களுக்கு காலையில 2 நைட் 2 நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க சுகர் குறையிறதும், சுகர்னால ஏற்பட்ட பாதிப்புகள் குறையிறதையும், அதனால நீங்க புத்துணர்ச்சி அடையிறதையும், இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகிறதையும், மெலிஞ்சு போன உடம்பு நல்லா தேடுறதையும், நல்லா பசி எடுக்கிறதையும், பசினால் நல்லா ஜீரணம் எடுக்கிறதையும், நல்லா தூக்கம் வர்றதையும், இதனால் ஏற்பட்ட இன்ஃபெக்ஷன் எல்லாம் சரியாகிறதையும் நீங்க கண் கூட பார்க்கலாம். எவ்வளவு நாள்ல? ஒரு மாசம் எடுத்து பாருங்க. எங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, பல வருஷமா பல இடத்துல போயிட்டு பலாயிரக்கணக்கான செலவுகள் பண்ணி மருந்து மருந்துகள் சாப்பிட்டு சரியில்லைன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. என் கண் கூட நிறைய பேர் பார்த்திருக்கேன், என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க. நான் எல்லாருக்கும் பொதுவாக என்ன சொல்றேன்னா, நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுக்க, நான் எந்த மருந்தும் குறை சொல்லல, குறை சொல்ல போறதும் இல்லை. அவருடைய மருந்து அவருக்கு சிறப்பானது. என்னுடைய குருநாதர் கொடுத்த மருந்து அற்புதமான மருந்து என் கையில கொடுத்திருக்காரு. இது எப்படியாவது மக்களிடத்துக்கு போய் சேர்த்துன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதாங்க கத்தி கத்தி பேசிட்டு இருக்கேன். ஏங்க நிறைய இடத்துல மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டாச்சு சுகருக்காக, பெருசா ரிசல்ட் இல்ல. இந்த மருந்து வாங்கி சாப்பிடுங்க, ரிசல்ட் வரும்.
பக்க விளைவுகள் நிறைய வந்துச்சுல்ல, இதை சாப்பிட்டு பாருங்க, பக்க விளைவுகள் வராது. எடா பண்றது அதை கட்டுக்குள்ள கூட வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்களா, இது சாப்பிட்டு பாருங்க, கட்டுக்குள்ள வந்துடும். எடா சாப்பிடுறது என்ன பண்றது, எவ்வளவு வருஷமா சாப்பிட்டேன் இது சரியாவே இல்லை, HbA1c நார்மலே ஆகலன்னு சொல்றீங்களா, இது சாப்பிட்டு பாருங்க, நார்மலா வரும். எவ்வளவு நாளைக்கு? ஒவ்வொருத்தர் உடம்பு நிலையும் ஒவ்வொரு மாறுபாடு இருக்கும். அட்லீஸ்ட் மஸ்ட் ஒரு மாசம் மட்டும் சாப்பிடுங்க. ஏங்க நான் 2 மாசம் 3 மாசம் 4 மாசம் 5 மாசம் சாப்பிடுங்கன்னு சொல்ல வரல, ஒரு மாசம் சாப்பிடுங்கன்னு தான் சொல்ல வந்தேன். சாப்பிட்டு பாருங்களேன். நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட சேர்த்து நீங்க எடுக்கிற இன்சுலினோட சேர்த்து இதை எடுத்து பாருங்க. அப்புறம் உங்களுக்கு HbA1c எவ்வளவு குறையுதுன்னு பாருங்க. அதுல நீங்க ஆச்சரியப்பட்டுருவீங்க. இதனால ஏற்பட்ட பாதிப்புகள் எவ்வளவு உங்களுக்கு கியூர் ஆகுதுன்னு பாருங்க. இதுல நீங்க சந்தோஷப்பட்டுருவீங்க. இதோட வேற என்ன வேணும்? ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுகர் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யாரோ ஒருத்தருக்கு பயனுள்ளதா இருந்தா நல்லது தானே. சுகர் இல்லாத இந்தியாவை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா வாழ்வியல் முறை மாற்றணும், உணவியல் முறை மாற்றணும், இயற்கையோடு சேர்ந்து வாழணும். அதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். இப்படிப்பட்ட சுகர் உள்ள பேஷண்ட்களுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நோய் நொடி இல்லாமல் எல்லாருமே ஆரோக்கியமா வாழட்டும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.